டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் நான் அருள் P.N. BIKE மாத். இந்த செல்ஃப் மோட்ரு பார்த்தீங்கன்னா ஜாவானுடைய செல்ஃப் மோட்டர், நியூ அப்டேட் உள்ள ஜாவாவுடைய செல்ஃப் மோட்ரு. சீக்கிரமாக வந்து கார்பன் தேய்ஞ்சு போச்சு. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடிக்குது. ஆனால் கார்பன் வந்து சீக்கிரம் கார்பன் தேய்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் ஒரு டாப் கப்பில் வரக்கூடிய பேரிங். இந்த மோட்ரு வந்து ஜாவாக்குன்னு வர ஸ்பெஷல் கிடையாது. இது பார்த்திங்கன்னா அந்த மோட்ரு பார்த்திங்கன்னா கரிஷ்மா ஜெட்டமானுடைய செல்ஃப் மோட்டர். இதை பற்றி என்ன பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம் நம்ம. ஜெட்டமார் மோட்டர் எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்னு அதே தான் இது. இந்த வண்டியில் வந்து குயிக்காக தேஞ்ச காரணம் வந்து இந்த டாப்பில் வரக்கூடிய டாப் கப்பில் வரக்கூடிய பேரிங் வந்து டைட் ஆகி போயிடுச்சு. டைட் ஆகிடுச்சுன்னா சும்மா சுற்றி பார்த்தா சுற்ற முடியாது, அவ்வளோ ஜாம் ஆகிடுச்சு. அதுக்கு வந்து ஒரு ட டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பேரிங்கை நல்லா க்ளீன் பண்ணி, இந்த பேரிங் வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் மோட்ரு வந்து தேய்மானம் ஆகாது, அதாவது கார்பன் வந்து தேய்மானம் ஆகாது. நிறைய நண்பர்கள் இதை கவனிக்க மாட்டாங்க. கார்பன் பார்த்தவங்க திரும்ப ரெண்டு மூணு மாதத்தில் போயிடும். இந்த மாதிரி பண்ணி போகிறப்போ எத்தனை ஒரு நாலஞ்சு வருஷம் ஆனாலும் அது வந்து கார்பன் வந்து தேயாது. இது வந்து வஞ்சி இன்ஜின் ஹீட்டில் வந்து உள்ளே இருக்கிற பேரிங்கில் இருக்கிற க்ரீஸ் வந்து ட்ரை ஆயிரும். ட்ரை ஆச்சுன்னா பேரிங் ஃபுல் டைட் ஆயிரும். அதேமாதிரி இந்த கப்பு வச்சுருக்க ஜிக்கு பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டரும் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஜிக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஜிக்கில் வச்சு பண்ணுறப்போ ஒரு மோட்டருக்கு வந்து ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்தில் ஒரு மோட்டரை வந்து நம்ம கார்பன் பஸ்ஸு மாற்றிடலாம். நார்மலாகவே ஒரு செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் மேலே டைமே கிடையாது. இந்த மாதிரி ஜிக்கில் வச்சு பண்ணுறப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்தில் நம்ம சர்வீஸ் பண்ணிடலாம். நிறைய நண்பர்கள்ட்ட அந்த ஜிக்கு இருக்காது. இது ரொம்ப ரேரான ஒரு ஜிக்கு, செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஜிக்கு. அதுமாதிரி இந்த மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கரிஷ்மா ஜெட்டமானுடைய கார்பன் ப்ரஷ் தான் அதுக்கு செட் ஆகும். இது வந்து கரிஷ்மா ஜெட்டமானுடைய கார்பன் ப்ரஷ்ஷு. அதே தான், அதே மோட்டர் தான். நிறைய நண்பர்கள் Java வண்டியாச்சே கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லி குழம்புவாங்க. கரிஷ்மா ஜெட்டமாக இருக்கும், இதுக்கும் ஒரே கார்பன் ப்ரஷ் தான், வித்தியாசமே கிடையாது. அதுமாதிரி நிறைய நண்பர்கள் வந்து லோக்கல் கார்பன் ப்ரஷ் எப்பவுமே போட்டுருவோம். லோக்கல் போட்டிங்கன்னா வண்டியில் இருக்கிற ஒரிஜினல் ஆரம்பிச்சர் வந்து போயிடும். இந்த மோட்ரு விலையும் உங்களுக்கு அதிகம். அதேமாதிரி இந்த மோட்ரு ரொம்ப ஈஸியாக சர்வீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மோட்ரு பெரிய வண்டியாக இருக்குன்னு சொல்லி யாருமே இது பண்ண வேண்டாம். ரொம்ப சின்ன மோட்டரோட இது வந்து சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எந்த சால்ட்ரிங்கும் பண்ண தேவையில்ல. கழட்டி மாட்டுறப்போ வந்து டைமிங் பார்த்து கரெக்டாக பண்ணணும். எந்த செட்டிங்கில் பண்ணுறோமோ அதேமாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து அதுமாதிரி கார்பன் ப்ரஷ் நிறைய என்ன டைட்டாக இருக்கக்கூடாது. எப்போவுமே வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஒரு கார்பன் ப்ரஷ்ஷும் நல்ல நாலு ஸ்ப்ரீ கார்பன் ப்ரஷ்ஷையும் உங்களை அழுத்தி பார்க்குறப்போ நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆகணும். மூவ் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஆர்எஸ்ஆர் தேய்மானம் இருக்காது, மோட்டருக்கு வந்து நல்ல ஸ்பீடு இருக்கும். ஒரிஜினல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும், ப்ளேலாம் கரெக்டாக இருக்கும். லோக்கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு தே தேய்ச்சி தான் போடணும். அதுமாதிரி நிறைய நண்பர் என்ன பண்ணால் க்ரீஸ் வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஆரம்பித்தார் புஷ்ஷில் வந்து க்ரீஸ் வைப்பாங்க. க்ரீஸ் வைக்கிறது ரொம்ப தவறான விஷயம். இது வந்து ஒன் ஃபார்ட்டி ஆயில்னு சொல்லுவாங்க. அது கே கியர் பாக்ஸ் ஆயில். இது வந்து இந்த ஆயில் வந்து காயவே காயாது. ஒரு வருஷம் ஆனாலும் காயவே காயாது. ரெண்டு வருஷம் கழித்து காத்தா விட இந்த ஆயில் வந்துருக்கும். இந்த ஆயிலோட தன்மை பார்த்திங்கன்னா கூலிங்கில் வந்து திக்காக இருக்கும். ஹீட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். இந்த ஆயில் உருகி திரும்ப டைட் ஆயிரும். அந்த மாதிரி உள்ள ஆயில். அதனால் வந்து தேய்மானம் இருக்காது, புஷ் சவுண்டே மோட்டர் சவுண்டே இருக்காது. அதனால் ஒன் ஃபார்ட்டி ஆயில் எப்பவுமே யூஸ் பண்ணுங்கள். கியர் பாக்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா செல்ஃப் மோட்ரு நாங்கள் எல்லா வண்டிக்குமே ஒன் ஃபார்ட்டி ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். அதுமாதிரி இந்த ஆரம்பிச்சரை வச்சு பார்க்குறோம், நல்லா ஃப்ளெக்சபிள் இருக்கணும். ப்ரெஸ் பண்ணுறப்போ நல்லா நாலு கார்பனும் ஒரே டைமில் அட்டன் டைமில் ஃப்ரெஷ்ஷிங்காக இருந்தால் இந்த மாதிரி வண்டிங்களில் வந்து செல்ஃப் மோட்டர் வந்து லைஃப் இருக்கும், ஸ்பீடு இருக்கும். ஒரு கார்பன் லாக் ஆனாலும் உங்களுக்கு வந்து கரெக்டான இது இருக்கும், ஆம்பியர் இருக்காது. அதுமாதிரி இது வந்து டைமிங் கப்பு கப்பு பார்த்தாலாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து தான் டைமிங் டிப்புன்னு சொல்லுவோம். டைமிங் டிப்புனா வந்து உங்களுக்கு அந்த செல்ஃப் மோட்டர் பாட்டம் கப்பில் ஒரு சின்ன பிளேட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பிளேட்டில் தான் லாக் பண்ணணும். இதுதான் அதோட பிளே லாக் பிளேட்டு. மாற்றி நீங்கள் மா மாட்டிட்டீங்க, டைட் பண்ணி மாட்டிங்கன்னா மோட்ரு வந்து ரிவர்ஸில் சுற்றும். இது பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அதனால் நிறைய பேர் கோடெல்லாம் கிழிப்பாங்க மோட்டரில். கோடு கிழிக்கிறான்னா அவர் அந்த மோட்டரை பற்றி சர்வீஸ் பண்ண தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லா மோட்டருக்குமே ஒரு டைமிங் உண்டு. எல்லா வண்டி டூ வீலர் செல்ஃப் மோட்டர் எல்லாருக்குமே அந்தந்த ஒரிஜினல் டைமிங்கில் தான் வச்சு மாட்டணும். கோடு கிழிச்சு மாட்டுறதை வந்து மோட்டரை சர்வீஸ் பண்ண தெரியாதவங்க கோடு கிழிச்சு மாட்டுவாங்க. அதிலே தெரிஞ்சுக்கலாம் மோட்ரு ஜென்ரலாக சர்வீஸ் பண்ண தெரியாதுன்ட்டு. செல்ஃப் மோட்ரு சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நிறைய நண்பர்கள் அந்த ஒரு பயமாகவே இருப்பாங்க, செல்ஃப் மோட்டர் ஏதாவது ஆயிருமோ உடஞ்சிருமோ அப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பெரிய வண்டிங்களுக்கு செல்ஃப் மோட்ரு வந்து ரொம்ப ஈஸியாக சர்வீஸ் பண்ணலாம். சின்ன வண்டிங்கள்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ப்ராக்டிக்கலாக இருந்தால் ஈஸியாக பண்ணலாம். அதுக்காக ஒரு பதிவு அது. Thanks நண்பர்களே.